ஆசிய தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்.
வலம்புரி
இன்றைக்கு ஏதோ வெளிநாட்டு பக்கம் ஐயா.
இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போட்டார் அதிபர், எங்களுடைய வலம்புரி ஆசிரியர்.
ம்.
இன்றைக்கு யாரோ தான் போட்டுக்கிறார். தண்டி ஒரு கருத்து என்று அடித்து போட்டு தான் போக போகிறேன். பிறருக்கு நாம் செய்யும் உதவிகள் நமது வாழ்வின் மதிப்பை உயர்த்தும். உதவி செய்யணும், உபத்திரமாக கொடுக்கக்கூடாது.
ம்.
உதவியும் உளமாந்து செய்யணும், மனசோட செய்யணும். வெளியில் கொண்டு வச்சு உள்ளு கொண்டு வச்சு கொண்டு கொடுக்கக்கூடாது.
ம்.
அதுதான் முக்கியம். உக்ரைன் ஜனாதிபதியை அதட்டிய ரம்
தட்டி தான் இருக்கிறார் போல என்ன? என்ன?
மற்றவர்களை நம்பி நாம் எடுக்கின்ற தீர்மானங்கள் எப்படியாக இருக்கும் என்பதற்கு உக்ரைன் நாடு நல்ல உதாரணம். உண்மைதான், மற்றவர்களை நம்பக்கூடாது. நம்பினால் கரைச்சல் தான்.
இது எங்களோட நாட்டுக்கும் பொருந்தும். என்ன எங்கள் நாட்டுக்குலாம் எங்கண்ட ஆக்களுக்கு.
எல்லா எங்கள் நாட்டில் எல்லாருக்கும் பொருந்தும், மனிதர்களுக்கு பொருந்தும்.
ம்.
ஆம், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அமெரிக்க அதிபர் Donald trump அவர்களை உக்ரைன் ஜனாதிபதி Zelensky சந்தித்ததே ஒரு இவ்வளவு உண்மை சொல்லுவாங்க, நல்ல ஒரு விஷயம்.
ம்.
வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற இச்சந்திப்பின் போது அமெரிக்க அதிபர் Donald trump Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். போய் அங்கே வச்சுக்கொண்டு கதைச்சுக்கிறேன் என்ன தந்த இடத்தை கூப்பிட்டு ஒரு கட்டத்தில் ஜெலன்ஸ்கியின் தோளை தனது கையால் தட்டுகிற அளவில் Trump கடும் கோபம்.
ம்.
அம்மா தோழன் டாய் தெரியும் தானே என்ன கதைக்கிறாய்.
<laughs> ம்.
அதையும் கடந்து வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுமாறு ஜெலன்ஸ்கியிடம் Trump கூற அவரும் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறினார்.
அவர் சொல்லி தான் போயிருக்காரு என்ன?
Get out, get out. பாவி, இது என்ன இப்படி எனக்கு நானே அடிச்சிருப்பேன் போல. அமெரிக்க அதிபருடன் உக்ரைன் ஜனாதிபதி Zelensky நேருக்கு நேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாராயினும் அந்த வாக்குவாதம் உக்ரைன் நாட்டுக்கு எந்த வகையிலும் உதவப் போவதில்லை என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விடயம். உண்மையில் அமெரிக்க அதிபர் Trump அடைந்த கோபத்தில் நியாயம் உண்டு என்பது நம் நிலைப்பாடு. சரியா சொல்கிறேன்.
ம். ம்.
அதாவது யுத்த நிறுத்தத்துக்கு உக்ரைன் உடன்பட வேண்டும் என்பதை Trump வலியுறுத்தினார். சரியோ, அது நாங்கள் சப்போர்ட் பண்ண உயிரோட
இல்லை இல்லை சொன்னவர். ஆனாலும் முருகன் இதுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் எங்களுக்கு தெரியாதானே?
அரசியல் தான். கூடவே நீங்கள் லட்சக்கணக்கான மனித உயிர்களுடன் விளையாடுகிறீர்கள் என்பதை சுட்டிக்காட்டிய Trump, யுத்த நிறுத்தம் யுத்த நிறுத்தம் என்று கூறி அமெரிக்காவை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள்.
ம். ம். ம்.
எனவே முதலில் யுத்த நிறுத்தத்துக்கு வாருங்கள். நீங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு வர தவறினால் மூன்றாம் உலக போருக்கு அது வழிவகுக்கலாம் என்ற கருத்தை ஜெலன்ஸ்கியிடம் Trump ஆணித்தரமாக முன்வைத்தார்.
ம். அடிக்கடி சொன்னவர்.
அடிக்கடி சொன்னேன். உண்மையில் Trump முன்வைத்த மேற்போந்த வாதம் வரவேற்கப்பட வேண்டும். இந்த கதையடா எங்களுக்கும் சொல்லிக்கிறான்டா, அந்த நேரம் தட்டி போட்டு தோல்ல
சண்டைக்கு போவாங்க,
சென்னை போவாங்கடா பிரச்சனை வெறும் அடியாத அடியாட்டி நாங்கள் இவ்வளோ பேர் காப்பாற்றி இருக்கிறோம் முள்வாய்க்கால்.
காப்பாற்றிருக்கலாம்.
சே, Trump அவர்களே உங்களுக்கு இந்த சிந்த அப்போ ரம் இல்லையே.
இல்லை, ஒபாமா நினைக்கிறேன் என்ன?
அப்போ யாரோ இருந்தான், இனி கணக்கு பார்க்கணும்.
ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் யாரோ இருந்தார். ம் ம்
ஏனெனில் அமெரிக்காவின் கடந்த கால செயற்பாடுகள் யுத்தத்தை தூண்டுவதாக ஆதரிப்பதாக இருந்துள்ளது. அன்று அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியிருந்திருக்குமாயின் சில வேளை உக்ரைன் ரஷ்யாவுடன் இணக்கப்பாட்டுக்கு சென்றிருக்கலாம். ஆக அமெரிக்காவின் முன்னைய அதிபர்கள் ரஷ்யாவை உக்ரைன் மூலம் பழிதீர்க்க நினைத்தனர். தவிர காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கும் அமெரிக்க அதிபர்களை மறைமுகம் காரணமாக இருந்தனர்.
ம்
அதிபர்களை மறைமுக காரணமாக.
ம்
ஆனால் அமெரிக்காவின் புதிய அதிபர் ட்ரம்ப் உலகில் அமைதியை நிலைநாட்டுவேன் என்று உறுதிமொழியோடு ஆட்சி அவர் சொன்னார். நான் உறுதியை அவன் பேர் நிப்பாட்டி காட்டுறேன், இல்லாத எல்லாத்தையும் நிப்பாட்டி காட்டுறேன்டா போறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தான் வந்தார்.
ஏன்னா அமெரிக்காவோட கையில் தான் கன விஷயங்கள் இருக்குது.
அதுதான் சொல்லி போட்டு வந்துக்கிறேன். எனவே ரஷ்யா மீது தனது நாடு கொண்ட பகைமையை பொருட்படுத்தாமல் ரஷ்யாவும் உக்ரைனும் யுத்த நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற தனது முடிவை அவர் உக்ரைன் ஜனாதிபதியிடம் மிகவும் தெளிவாக கூறியுள்ளார்.
ம்
உண்மையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நோக்கம் உலக அமைதியாயின் அதனை வரவேற்கின்ற தார்மீக கடமை உலக நாடுகளுக்கு உண்டு. உண்மை அதுதான் என்றார். இவங்க உள்ளால வச்சு கொண்டு அடிக்கிறாங்களோ அது தெரியாது. உண்மையாக எங்களுடைய நாட்டுக்கு ஒரு தீர்வு அங்கே உலக நாட்டை காப்பாற்றணும், இது உலகப் பொருளை இந்த காப்பாற்றணும்னு நினைச்சவர் செய்திருந்தாண்டா அவற்றை சொல்லு வரவேற்கத்தக்கது, நாங்களும் மதிக்கிறோம் இல்லையே.
ம் ம்
அப்போ நமக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் உண்மையாக இருந்தால், உண்மை நியாயமாக இருந்தால் ஆசிரியருடன் நாங்களும் இணைந்து அதுக்கு ஆதரவை தெரிவிக்கிறோம்.
தெரிவிக்கிறோம்.
அப்போ நாங்கள் ஆதரவு தெரிவிச்சா இனி எல்லாம் நடக்கும் என்ன? சரி.
மற்றது இப்போ கொஞ்சம் மைக்கும் எல்லாருக்கும் வடிவ விளங்குதுன்னு நினைக்கிறேன்னா எங்களுக்கு சவுண்ட் கண்ணான்னு சொல்கிறவே.
ஓ, இப்போ கூட்டி விட்டுக்கிறீங்க.
ஓ, அது கொஞ்சம் எடிட்டிங்கில் வந்து அதில் கூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் வந்து
அப்போ அந்த சவுண்டு அந்த தம்பிக்கு உறவுக்கு சொல்லணும், நாங்கள் இப்போ செய்துட்டோம் கம்ப்ளைண்ட் சொல்கிறோம்.
இனி இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க இல்லை.
அப்போ சரி, எல்லாருக்கும் தெளிவாக இருக்குது.
ம்
எந்த ஃபோனில் பார்த்து தெளிவு கண்டுபிடிக்கிறாங்க, எந்த ஃபோனும் தெளிவு இல்லை. அப்போ எந்த நேரம் எந்த ஃபோன் ஓடுது, தான் நினைச்சா தான் நிற்கும். அப்போ நாங்கள் ஒன்று கண்டுபிடிக்கலாம் இருக்குது.
டிஸ்பிளே மாற்றினீங்களா உங்களுக்கு?
டிஸ்பிளே தான் போக போகுது கூட என்ன.
டிஸ்பிளே மாற்றல புது அதோட வந்து ம்
அதுதான் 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 கிடக்குது. அதெல்லாம் வாங்க வேறு கிடக்கட்டுமா?
2-3 நாள் 2-3 நாள் இல்லை, 2 மாதம் கழிய வந்துடும் போல பார்ப்போம்.
வட்டும் வட்டும் பாப்போம் பாப்போம், போகணுண்டு வரும் பாப்போமா.
ம் சரியா, விடைபெறுவோம் என்ன?
சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.